அவங்க கன்னிராசியில பிறந்திருப்பாங்க. ஹையர் பொசிஷன், நல்ல பொசிஷன்ல இருப்பாங்க, அவங்க கன்னிராசியில பிறந்திருப்பாங்க. கன்னிராசிக்காரர்கள் ஒருத்தவங்க இருந்தா போதுங்க, பல கும்பாபிஷேகத்தில் நடத்தலாம், பல நல்ல விஷயங்களை நடத்தலாம், நல்ல சீக்கிரட்டா சில ஐடியாலாம் கொடுப்பாங்க, ஐடியாலாம் வரும். ஆனா பயன்படுத்திக்கணும். வீட்டுல கன்னிராசிக்காரங்களை வச்சுக்கிட்டு கஷ்டப்படாதீங்க, அவங்கள பயன்படுத்துங்க, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க, அப்ப இன்னும் மகிழ்ச்சி ஏற்படும். இப்படி வாழ்க்கை நடக்கும். இளமை வாழ்க்கை நல்லா வரும். திருமண வாழ்க்கை எதையுமே கேர்ஃபுல்லா, அது கேர்லெஸ்ஸாவே எடுத்துப்பாங்க. அவங்களுக்குன்னு எதையும் ஒரு பெரிய அளவு எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா எல்லாமே தானாவே கைக்கூடி வரும். சிலருடைய எதிர்ப்புகள் தான் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அந்த எதிர்ப்புகளை மீண்டும் மீண்டும் வரணும். டெய்லி ஒரு எதிர்ப்பு. இன்னைக்கு இந்த எதிரியை வந்து நம்ம விளக்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கு ஒரு எதிரி வந்துருவான், அப்புறம் நாளானைக்கு ஒரு எதிரி. அதெல்லாம் வேற வழி கிடையாது, தொடர்ந்து வந்துகிட்டே இருப்பாங்க. அவன் எதிரியாகவும் இருப்பான். ஆனா கடைசி நேரத்துல கண்ணீர் ரசிக்கிட்டு அவன் அடிக்ட் ஆயிடுவான். பயப்படாதீங்க, அடிமையாயிடுவான். நீங்க சொல்றதுதான் உங்கள்கிட்ட தான் வந்து ஆகணும். இப்படியெல்லாம் கன்னிராசிக்கு கடவுளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா, பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருந்து உங்களை வாழ்க்கையை வழிநடத்தி கொண்டு போறாரு. உங்க வாழ்க்கையில இன்னும் பிரகாசமான சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னா நிறைய பச்சை கலர்ல குங்குமம் வைங்க நெத்தியில, பச்சை கலர்ல பச்சைக்கல் மோதிரம் போடுங்க, நவரத்தன மோதிரம் போடுங்க. ஒரு கையில பச்சைக்கல் மோதிரம், ஒரு கையில நவரத்தன மோதிரம் அவசியமா போடுங்க. இந்த கருப்பு கயிறுலாம் காலில் கட்டாதீங்க. கன்னிராசியில பிறந்தவங்க அந்த கருப்பு கயிறு அதெல்லாம் கட்டாதீங்க. காஞ்சியில போய் காமாட்சியை போய் வழிபாடு பண்ணுங்க. காமாட்சி அப்படியே மனசுல பிரார்த்தனை பண்ணுங்க. கன்னிராசி அன்பர்கள் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் திருநாமம் லைட்டா ஏறுறது நல்லது, ரொம்ப விசேஷம். செந்தூரம் கையில வச்சுக்கிறது ரொம்ப விசேஷம். உங்க வாழ்க்கையில பெரிய திருப்புமுனைகளை ஏற்படுத்தும், மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தும், ஆனந்தத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்துல ஒயிட் ட்ரெஸ் நிறைய யூஸ் பண்ணுங்க. ஒயிட், பியூர் ஒயிட் நிறைய யூஸ் பண்ணுங்க. கன்னிராசிக்கு ரொம்ப சிறப்பான அந்தஸ்துகள் உயரும். இப்ப இருக்கிற காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு சுக யோகங்கள், சுப பலன்கள் எல்லாமே கிடைக்கும். வாழ்க்கை முழுக்க கன்னிராசிக்காரவங்க தோக்கிறவங்க கிடையாது, ஜெயிக்கக்கூடியவர்கள். ஆனா நிறைய அவமானங்களையும் ஏமாற்றங்களையும் சந்தித்தவர்கள், துரோகங்களை சந்தித்தவர்களும் கன்னிராசிக்காரர்கள். ஆனா அதெல்லாம் பத்தி எதுவுமே கவலைப்படாம அப்படி தட்டி விட்டு போயிட்டே இருக்கக்கூடியவர்கள் அவர் தான். நான் முன்னாடியே அந்த வார்த்தையை சொல்லிட்டேன். இப்படிலாம் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் வாழ்க்கையில நல்ல பிரகாசத்தை அடையிறதுக்கு சந்தன கட்டை இருக்கும் பாருங்க, சின்னதா சந்தன கட்டை வீட்டுல வச்சுக்கோங்க. பர்ஸ் இருந்ததுன்னா பர்சுக்குள்ள வச்சு, வாசனையான பொருள்.
நீங்க செய்ய வேண்டியது 3 கடமை. இதை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில தோல்வியே ஏற்படாது. சனிக்கிழமை சனிக்கிழமை ஆயுள் முழுக்க பெருமாளுக்கு விளக்கு போடுங்க, நெய் தீபம் போடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஆயுள் முழுக்க நெய் தீபம் போடுங்க. முடிஞ்சா காலையில சாப்பிடாம இருந்துட்டு மத்தியானம் சாப்பிடுங்க. சனிக்கிழமை மட்டும் ஒரு நாள் அரை நாள் உபவாசம், மௌன விரதமா இருங்க. இன்னும் ரொம்ப விசேஷம். ஏன்னா நீங்க இப்படி கண்ணை அப்படி குனிஞ்சு இப்படி இப்படி பார்த்தீங்கன்னாலே போதும், உங்க பார்வையில தான் அந்த வசீகரமே இருக்கு. அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்படி ஒரு அற்புதமான கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல வாழ்க்கை முழுக்க திருப்தியான யோகங்கள் ஏற்படும். மற்றவங்கெல்லாம் அசந்து போற அளவுக்கு தான் நீங்க என்னைக்கே இருப்பீங்க. எதையுமே ஆசைப்படாதவர்கள், சுகத்தை பத்தி கவலைப்படாதவர்கள். சார் அவங்ககிட்ட அந்த வண்டி இருக்கு சார், என்கிட்ட இது இல்லை சார், அதை பற்றிலாம் கவலைப்பட முடியும், என்கிட்ட என்ன கிடைக்குது போதும் போ, எனக்கு வண்டி ஓட்ட வண்டி இருக்குல்ல அது போதும், அது ஓட்ட வண்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஓட்டுறதுக்கு வண்டி இருந்தால் போதும், நான் அதில் தான் போவேன் இதில் தான் வருவேன், அது உங்களுக்கு தேவையில்லை, அது பண்ண யோசிக்கவே மாட்டீங்க. கட்டிக்கிறதுக்கு வேஷ்டி இருந்தால் போதும், பட்டு வேஷ்டி தான் வேணும்னு நினைக்கிறவங்க கிடையாது. அதனால் இவ்வளோ நல்ல மனசு உள்ள ஆள், இவ்வளோ நல்ல மனப்பாங்கு உள்ள ஆள், அதனால தோல்வியே கிடையாது. சார் சைக்கிளை படுத்து தூங்கிடுவீங்க சார், சைக்கிளில் தூங்க முடியுமா? அப்படி சைக்கிளில் தூங்க முடியும். சில பேர்லாம் படுக்கைக்கு எனக்கு ஒரு படுக்கை வேணும், அதுக்கு வந்து விசிறி வேணும், மெத்தை வேணும், தலாணி வேணும்னு எத்தனை பேர் ஆசைப்படுறாங்க. இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அப்படி எண்ணம் கொண்ட கன்னிராசி அன்பர்கள் காலம் காலமும் சிறப்பாக இருப்பீர்கள். காலம் காலமும் உங்களைத்தான் மற்றவர்கள் வந்து சேர்வார்களே தவிர நீங்க யாருக்கிட்டையும் தலை வணங்க விருப்பப்பட மாட்டீர்கள். உங்கள் தலை ஓங்கி நிற்கும், நிமிர்ந்து நிற்பீர்கள். என்னைக்கும் நீங்கள் நிமிர்ந்து நிற்க வேண்டும் பெருமாள் அருளோடு என்று சொல்லி, உங்களுக்கு சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் உங்கள் ஜாதக சம்பந்தப்பட்ட சந்தேகங்களை என்னோட வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் அனுப்புங்க, நிச்சயமாக பேசுவோம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தால் பார்க்கலாம். நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இந்த மணிகண்ட சிவம் நிச்சயமாக இருப்பேன். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். பிளே தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்கள். வாழ்த்துக்கள்.